ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மல்லி விதை கற்கண்டு இதை வச்சு ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். உங்களுடைய நரம்புகளில் அடைப்பு இருக்குதுன்னா அதை சாதாரணமாக நினச்சி அலட்சியப்படுத்தாதீங்க. உங்கள் நரம்புகளில் எப்போ கெட்ட கொலஸ்ட்ரால் தேங்க ஆரம்பிக்குதோ அதை உடனே வந்து நீங்கள் வந்து வெளியேற்றிடணும். இல்லை அப்படின்னா அது உங்கள் உயிருக்கு கூட வந்து ஆபத்தை ஏற்படுத்திடும். நம்மளுடைய இதயத்திற்கும் மூளைக்கும் ரத்தத்தையும் மற்ற ஊட்டச்சத்துக்களையும் எடுத்துட்டு போகிற ரத்த நாளங்களில் கொழுப்பு தேங்க ஆரம்பிக்கும் போது அதை அடைப்பை வந்து உண்டு பண்ணிடும். அப்படி ரத்த நாளங்களில் கொழுப்பு அடிச்சிட்டு இருந்துச்சுன்னா உடலில் ஒட்டுமொத்த உறுப்புகளுக்கும் ரத்த ஓட்டம் சிறப்பாக கிடைக்காது. ரத்த ஓட்டத்தில் தடை ஏற்படும் போது உங்களுக்கு நரம்புகளில் பிரச்சனை ஏற்படும். இந்த ரத்த ஓட்டம் சரியாக இல்லைன்னா நமக்கு சில அறிகுறிகளை காட்டுங்க. அப்படி இருந்ததுன்னா நம்ம இன்னைக்கு வீட்டில் ரெடி பண்ண போகிற இந்த ரெமடியை வந்து நீங்கள் குடித்தாலே போதும், நரம்புகளில் உண்டான அடைப்பு நீங்கும். நரம்புகளில் அடைப்பு இருக்கிறதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதனுடைய அறிகுறி என்ன அப்படின்னா, உங்களுடைய இதயத்திலிருந்து ஆக்சிஜன் நிறைஞ்ச ரத்தத்தை மூளைக்கு எடுத்துட்டு போகிற அந்த ரத்த நாளங்களில் கொழுப்பு தங்கி இருந்த இருந்துச்சு அப்படின்னா மூளைக்கு சரியாக ரத்தம் கிடைக்காதுங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்கவாதம் வரக்கூட அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. மூளைக்கு எப்போ ஆக்சிஜனும் ரத்தமும் ரத்தமும் குறைவாக கிடைக்கோ அப்போ மூளைக்கு பாதிப்பை ஏற்படுத்திடுங்க. அதனால தான் வந்து உங்களுக்கு பக்கவாதம் வரும். எல்லா உறுப்புகளுமே சீராக சீராக ரத்த ஓட்டம் இருந்ததுன்னா உடல் ஆரோக்கியமாக எப்போதும் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஆனால் கொழுப்பு தேங்கி அடைப்பை உண்டு பண்ணும்போது உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜன் ஆக்சிஜன் இருந்த ரத்தம் நல்லா கிடைக்காதுங்க. இது இந்த ரத்தம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கிடைக்கல அப்படின்னா உடலில் எப்போதுமே தெம்பே இருக்காதுங்க. அதே மாதிரி வந்து எப்போதும் சோர்வாகவே இருக்கும் ரத்தம் நல்லா இல்லை அப்படின்னா. ரத்த ஓட்டம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா சுவாசிக்கிறதுலையும் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு வந்து எந்த ஒரு சிரமமுமே இருக்காது. உடல் எப்போதுமே வந்து சுறுசுறுப்பாக இருக்கும். ரத்த ஓட்டம் சீராக இருந்துச்சுன்னா. சிறப்பாக இல்லைன்னா தான் வந்து உங்களுக்கு மூச்சு விடுறத சிரமம், சுறுசுறுப்பே இல்லாமல் தெம்பே இல்லாமல் இருப்பீங்க. ஆனால் ரத்த நாளங்களில் கொழுப்பு படிஞ்சதுன்னா போதுமான ரத்த ஓட்டம் கிடைக்காது. அதே மாதிரி சுவாசிப்பதிலும் உங்களுக்கு சிரமம் ஏற்படும், மூச்சு விடுறதுலையும் சிரமம் இருக்கும். இதுதான் வந்து நரம்பு அடைப்போட அறிகுறி. கீழ் முதுகு பகுதியில் வலி அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா ரத்தம் சரியாக கிடைக்காம அடைப்பு ஏற்பட்டிருக்கும். முதுகு தண்டுவடத்திற்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு வட்டு பகுதி பார்த்தீங்கன்னா உடைய ஆரம்பிக்கும். ஸோ அப்போது உங்களுக்கு பயங்கரமான வலி இருக்கும். அப்படி உடையும் போது கை மற்றும் கால் நரம்புகளில் அடைப்பு இருந்ததுன்னா கைகால் மரத்து போகிறது மாதிரி இருக்கும். அதே மாதிரி உணர்வு இல்லாமல் கைகால் த தசையில் கடுமையான வலி இருக்குங்க. அதே மாதிரி இதயத்துக்கு போகக்கூடிய ரத்த நாளங்களில் அடைப்புகள் இருக்கும்போது நெஞ்சில் அழுத்தம் இருக்கும். உங்களுடைய இதயத்துக்கு போகிற நரம்புகளில் கொழுப்பு அதிக அளவு தேங்கி அடைப்பை உண்டு பண்ணியிருக்குன்னு அர்த்தங்க. இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மாரடைப்பு கூட வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது.
உங்கள் உடம்புல எந்த இடத்துல அடைப்பு இருந்தாலும் அதை வெளியேற்றதுக்கு இந்த ரெமடியை நீங்கள் குடித்தாலே போதுங்க. இதை நீங்கள் குடித்த ரெண்டு மணி நேரத்திலேயே உங்களுடைய நரம்புகளில் உண்டான அடைப்புகள் எல்லாமே கரைஞ்சி வெளியேறிடும். இப்போ அதுக்கு தேவையான பொருள் தான் நம்ம வச்சுருக்கிறோம். மல்லி மல்லி விதைங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா எல்லார் வீட்லையும் இருக்கக்கூடிய ஒரு மசாலா பொருள் தான். இது வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டரை டம்ளர் அளவு வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த ரெண்டரை டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவு வந்து மல்லி விதை போட்டு அதை வந்து அடுப்பில் வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. இந்த கொத்தமல்லி விதை பார்த்தீங்க அப்படின்னா இதில் விட்டமின் சி சத்து, நார்ச்சத்து நிறையவே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நார்ச்சத்து உங்களுடைய நரம்புகளில் உண்டான அடைப்புகளை உடனடியாக நீக்கும். உங்கள் உடம்புல உள்ள அங்கங்கே தேங்குள்ள கெட்ட கொழுப்புகளை உடனடியாக கரைச்சி வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த கொத்தமல்லி விதையில் இருக்குது. இதை வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து நீங்கள் சேர்த்துக்கிட்டாலே போதும். இதை போட்டு ந இது குடிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நரம்புகளில் அடைப்பை போக்கி நரம்பு சம்மந்தமான எல்லா நோய்களையுமே வந்து போக்கிடும். நரம்பு அடைப்பை சாதாரணமாக நினைக்காதீங்க. இந்த சிம்பிளான ரெமடியை வந்து பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு டேஸ்ட்டுக்காக வேண்டி நீங்கள் மல் நீங்கள் வந்து கற்கண்டு சேர்த்துக்கலாம். சர்க்கரை நோயாளிகளாக இருந்தால் அதை வந்து தவிர்த்துடலாம். உங்கள் நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகளை போக்கி நரம்பு நல்லா செயல்படுறதுக்கு இந்த ரெமடி நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவதையும் தடுக்கும். ஒரு ஸ்பூன் அளவு வந்து நீங்கள் கற்கண்டு சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் உங்களுடைய டேஸ்ட் ஒரு ஸ்பூனு ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றுல குடிக்கணுங்க. தொடர்ந்து ஏழு நாளைக்கு குடிச்சு பாருங்கள், நல்ல நிவாரணம் கிடைக்கும். ரத்த நாளங்களில் கொழுப்பு அதிகமாக யாருக்கெல்லாம் படியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு, அப்புறம் அதிகமாக புகை பிடிக்கிறவங்களுக்கு, மன அழுத்தம் உள்ளவங்களுக்கு, அதிக கெட்ட கொழுப்பு உள்ளவங்களுக்கு நரம்புகளில் அடைப்பு உண்டாகும். இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க எல்லோருக்குமே வந்து இந்த மாதிரி நரம்புகளில் அடைப்பு ஏற்படும். அவங்க எல்லாருமே தாராளமாக அந்த ரெமடியை எடுத்துக்கலாங்க. இது சிம்பிளான ரெமடி. ஒரு ஸ்பூன் அளவு வந்து மல்லி விதை போட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி அளவு வந்து அடுப்பில் வச்சு, அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ரெண்டு ரெண்டு டம்ளர் தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வற்ற விட்டு இந்த மல்லி விதையோட மருத்துவ குணங்கள் எல்லாமே தண்ணியில் இறங்கணும். அதை விட வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவோ ரெண்டு ஸ்பூனோ உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ கற்கண்டு போட்டு நல்லா கொதிக்க வச்சு குடிங்க. சர்க்கரை நோயாளிகளாக இருந்தால் இதை தவிர்த்துருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.